லே உலக லெவலையும் இதை ஆரம்பிச்சு ஆரம்பிச்சா இருக்கிறோம் பண்ணிட்டு வருவாங்க இந்த உலக திருவிழா வந்து இந்த அறுபது வருஷம் ஆச்சுங்கிறதுனால இந்த பத்து நாளைக்கு புது மெனுவை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லா வாட்டிக்காத கஸ்டமர்களுக்கும் இந்த உணவகத்தை கொஞ்சம் டிஃபரண்டான முறையில் ரீச் பண்ணதுக்கோசரம் இந்த பத்து நாளைக்கு இந்த திருவிழா நாங்கள் ரன் பண்ணுறோம் எல்லா விதமான கஸ்டமர்ஸுமே இதுக்கு மேலே நம்ம வந்துருக்காங்க

பட் பப்ளிக் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு நம்ம வந்து கொடுக்க போறோம் அண்ட் ஓவரால் நம்ம வந்து குளோபலி நம்மளோட செட்டிநாடு வந்து உணவை எப்படி நம்ம வந்து அந்த குளோபல் வந்து லெவலில் உணவும் வந்து ஃபுல்லாக அது நம்மளோட வந்து ட்ரெடிஷன்ஸ் நம்மளோட டே அந்த டேஸ்ட் அப்புறம் நம்மளோட டைம்லெஸ்னஸ் இதை நம்ம வந்து கொண்டுட்டு போய் சேர்க்கறது தான் எங்களோட வந்து விஷன் பட் மிஷனாக இருக்குது அது சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஒரு ஒரு ரெசிபி அண்ட் ஒரு ஒரு சோல் ஏன்னோ ஏன்னோ வந்து நம்மளோட வந்து ஸ்பைஸ் கல்பாசி ஆகட்டும் இல்லை ஆகட்டும் நம்மளோட எங்களோட அந்த ஃபார்முலேஷன் ஆஃப் மசாலாஸ் ஆகட்டும் இது எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இந்த அறுபது வருஷம் க்யூரேட் பண்ணி வச்சிருக்காங்க ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு ஸோ அதை நாங்கள் அடுத்த அடுத்த ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷனாக நாங்களும் அனுபவம் ஸோ அதை நாங்கள் எப்படி அடுத்தடுத்த லெவலில் எனக்கு அப்கிரேட் பண்ணி கொண்டுட்டு போகிறோங்கிறது தான் எங்களோட வே வந்துட்டு மெயின் மோட்டவாக இருக்குது அதே மாதிரி ஜீரோ யூனோ வந்து ஃபுட்டு வந்து வேஸ்டேஜ் நம்ம அடுத்து எப்படி கொண்டு போகலாம்ன்றதுக்கு வந்து நிறைய பிளான்ஸ் இருக்குது அண்ட் லாட் ஆஃப் அதர் டெக்னிக்ஸ் ஐ மீன் நம்ம வந்து டெக்னிக்கலாக தேர்ட் ஜென்ரேஷன் எப்படி இன்னும் வந்து அப்டேட் பண்ணி கொண்டுட்டு போகிறோங்கிறது அடுத்தடுத்து உங்களுக்கு ஐ மீன் இந்த பத்து நாள் இல்லாமல் அடுத்தடுத்து உங்களுக்கு நம்ம வந்து இது பண்ணுவோம் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் குட் ஆஃப்டர்நூன் எவ்ரி ஒன்

மற்ற இப்போ உள்ள கடைகள்லாம் நீ ரெஸ்டாரண்ட்டெல்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மெனு கொடுத்தாலும் நம்மளோட பாரம்பரிய உணவை யாரும் மறக்கக்கூடாதுங்கிற பசங்களாக இருக்கட்டும் நம்ம அடுத்த ஜென்ரேஷனாக இருக்கட்டும் எல்லாருக்கும் தெரியணும் இந்த மாதிரி மீன் குழந்தை என்னன்னு சில பேருக்கு தெரியாது டிஃப்ரெண்ட் மெனு போட்டிருக்கோம் அந்த பத்து நாள்லேயுமே பத்து நாளும் பத்து டிஃப்ரெண்ட் வகையான சாப்பாடு வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம் நம்மளோட ஸ்பைசஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொரோனா காலத்திலே நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லலாம் அதாவது சோம்பு மிளகு தனியாகலாம் இருந்து தான் நம்மளை வந்து காப்பாற்றி வச்சதுன்னு சொல்லலாம் அந்த பாரம்பரிய உணவு உணவு அந்த உணவை வந்து நம்ம மறந்துடக்கூடாது இந்த தலைமுறைக்கு வந்து நம் நம்மளுக்கு தெரிய வைக்கணுங்கிற காட்டி தான் இந்த பத்து நாள் நாங்கள் இந்த விழாவை வந்து நடத்துகிறோம் எல்லா எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து எல்லாரையும் எங்களை ஆதரித்து இந்த உணவை வந்து எப்படி இருக்குன்னு சேஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த உணவு திருவிழா அதில் முக்கியமாக மார்குடி கவிதா மேடம் அண்ட் பழனி முருகன் சார் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க அவங்களுக்கு தான் நாங்கள் ரொம்ப நன்றி பண்ணிருக்கோம் கடமைப்பட்டிருக்கோம் என்னோட இல்லாவோட ரெசிபிஸ் எல்லாம் இவங்க மூலியமாக நாங்கள் வந்து மக்களுக்கு எடுத்து கொடுக்கலாம் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ஆசை ஆசைப்பட்றோம் அதனால இந்த உலக திருவிழாவை பத்து நாள் அஞ்சப்பரில் நடக்குது எல்லா மக்களும் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் எல்லாரும் வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அஞ்சப்பரோட ரெசிபி அறுபதாண்டு ஆண்டு எப்படி அந்த டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த நூறு பிரான்ச்சோட அவங்க மூணு பிரதர்ஸோட கஷ்டப்பட்டு உழைச்ச உழைத்துட்டு ஒரு எடுத்துக்காட்டா தீ இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த நூறு பிரான்ச்சோட இன்னும் வளரணும் அஞ்சப்பர்ன்னு நான் உங்களை உங்கள் மூலியமாக நான் வந்து கேட்டுக்கிறேன் வணக்கம் எல்லாருக்கும் நன்றி கவிதா பள்ளி முருகன் நாங்க எந்த விதத்துல எங்களுடைய கனெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாரம்பரியமா பாரம்பரியம் சார்ந்து வந்தது எங்களை மாதிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ஆய் அஞ்சபறையா வந்து ஏற்று சுருக்கா கறிக்குதல் வாத்த மாதிரி அனுபவ பாடத்துக்கு அடிப்படையில் அவங்க எல்லாருமே இந்த அறுபது ஆண்டு காலம் பயணித்து வச்சுருப்பாங்க இந்த இது வந்துட்டு ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை முடிச்சுட்டு நாங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னலாக இங்கே இருக்கும்போது இது அவங்க அடுத்த லெவல் எலிவேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் வந்துட்டு ஒரு இருபத்தி ஆறு அவுட்லெட் இருக்குன்னு வச்சுக்கோங்க உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தாறு அவுட்லெட் இருக்குது ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனும் ட்ரெண்டுக்கும் தகுந்த மாதிரி எஸ்ஓபிஸ் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே மாடரேட் பண்ணணும் அப்படின்னா எங்களை போகிற சமையல் கலை வல்லுநர்களுடைய ஆலோசனை அவங்களுக்கு தேவைப்படுத்துறதுனால நாங்கள் இவங்க கூட இணைக்கி பயணிக்கிறோம் ரீசெண்டாக வந்துட்டு அமெரிக்காவில் போயிட்டு ஆஃபீஸ் கனெக்ட் பண்ணிட்டு வந்தோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் அட்ட டைமில் இருபத்தி மூணு இடத்துலையுமே சைமண்டேனியஸாக செட்டிநாடு முழுவதும் திருவிழா நடத்துறதுக்கு பிளான் பண்ணி இன்றையிலேருந்து அது போயிட்டு இருக்குது எங்கே போனாலுமே ஒரே விதமான சுவையை நீங்கள் அனுபவிக்கலாம் சுவையை உணரலாம் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா உணவுமே ஒரே ஒரு இடத்துல உற்பத்தி ஆகுது சென்ட்ரலைஸ்ட் கிச்சன்ல உற்பத்தி ஆகி ஒரு ஒரு பிரான்ச்சுக்கு போய் அந்தந்த பிரான்ச்ல இருந்து உங்களுக்கு வந்துட்டு அது பரிமாறப்படுது அப்போ அந்த கன்சிஸ்டன்சி எந்த பிரான்ச்சுக்கு போய் நீங்க சாப்பிட்டாலுமே ஒரே மாதிரியா இருக்கும் நம்ம வந்து இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பீப்புள் ஆகட்டும் நம்மளோட ஆயுள் காலம் நூத்தி இருபத்தி ரெண்டு வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க நூறு வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க அப்டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் மேல வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க இப்ப ஃபார்ட்டி இயர்ஸ்லேயே நமக்கு நிறைய உடல் உபாதைகள் வருது காரணம் நம்மளுடைய ஃபுட் தான் உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற உணவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சவுத் இண்டியன் ஃபுட்டு தான் ஏன்னா உணவு தான் நம்மளோட மருந்து நம்ம மஞ்சத்தூர் யூஸ் பண்றோம் மிளகு யூஸ் பண்றோம் ஜீரகம் யூஸ் பண்றோம் வால்மிளகு யூஸ் பண்றோம் கட்டை யூஸ் பண்றோம் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பைஸும் நம்ம அஞ்சு பெட்டியில் இருக்கிற அத்தனையுமே ஒரு பார்மசி கிச்சன் பார்மசி அந்த அஞ்சு கிச்சன் பார்மசி அதில் இருக்கிற உணவுப் பொருட்களை பயன்படுத்தி பதார்த்தங்கள் தயாரிக்கும் போது நம்ம ஆரோக்கியமா வாழ்ந்தோம் நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறும்போது நமக்கு அடுத்தடுத்த உடல் உற்பத்திகள் வர ஆரம்பிச்சிருக்கு மறக்கணிக்கப்பட்ட விஷயங்களை மறுப்புணரமை பண்ணி இப்போ இந்த உணவு திருவிழா மூலயமா இந்த மெனுலாரி இன்ஜினியரிங் பண்ணி அவங்க ஐயாவுடைய அந்த பாரம்பரிய அறுபத்தாண்டு கால பாரம்பரியத்தை அவங்களுடைய வாரிசுகள் வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க எப்படி இந்த தலைமுறைக்கு தகுந்த மாதிரி அதை என்னான்ஸ் பண்ண முடியும் அப்படின்றத நாங்கள் எல்லோரும் கலந்து ஆலோசித்து ஒரு ஒரு ஐட்டமுமே பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப சுருக்கமா பாரம்பரியம் மாறாமல் அதை வந்து எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த பெஸ்டிவலில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு வெரைட்டி ஆஃப் ஐட்டம்ஸ் டிஸ்ப்ளே பண்ணுறோம் எல்லாமே அலக்கார்டு பேசிஸ் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சு டின்னரு ஆர்டர் டு மேக் தான் உங்களுக்கு எந்த உணவு பிடிக்குதோ அந்த உணவை வந்துட்டு நீங்கள் அலக்கார்டு பேசிஸில் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சா சாப்பிடலாம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐரோமின் குழம்பு இருக்குது வெடக்கோழி தொடபருவல் இருக்குது இறைச்சி எண்ணெய் சுக்கா இருக்குது நாட்டுக்கோழி குழம்பு இருக்குது காடா முட்டை மசாலா இருக்குது காடா முட்டை தொப்பு இருக்குது இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெனுஸ்ல ஒரு நல்ல பெரிய ஸ்ப்ரெட்டே கொடுத்துருக்கோம் ஸோ தட் உங்களுக்கு மட்டன் கோலா சாப்பிட்ணுன்னா மட்டன் கோழா சாப்பிட்லாம் பருப்பு ரொண்டை குழம்பு சாப்பிட்ணுன்னா பருப்பு ரொண்டை குழம்பு சாப்பிட்லாம் புளிமண்டி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புளிமண்டி சாப்பிட்லாம் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் சாப்பிட்லாம் சாப்பிடும்போது எண்டாப் மீல் நீங்கள் சொல்லிட்டு போவீங்க எங்கள் அம்மா கையில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது எங்கள் ஆயா கையில் சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு அந்த ரிசல்ட்டு சாப்பிட்டு போன எல்லாருமே சொல்லியிருக்காங்க ஒரு ட்ரையல் மூணு நாள் போச்சு எங்களுக்கு சாப்பிட்டு போனவங்க எல்லாருமே எங்கள் வீட்டில் செஞ்ச மாதிரி இருந்தது எங்கள் பாட்டி சமைச்ச மாதிரி இருந்ததுன்றாங்க அதுதான் எங்களுடைய பலம் அதுதான் அஞ்சப்பலையாவுடைய பலம் அடு அந்த தலைமுறை அந்த ரெசிபியை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னாங்கன்னா பாரம்பரிய மரமாக படு இவங்க ரொம்ப பிரசித்தி பெற்று பண்ணிகிட்டு இருக்காங்க பொறுமையா பண்ணாலும் பெருமையா பண்ணணுன்றதுக்காக தான் அறுபது ஆண்டு காலம் பயிற்சி இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் பண்றாங்க அட் அ டைம்ல சைமன் டெரியஸா இருபத்தாறு அவுட்லெட்ல பண்றாங்க இந்த உலக அளவில் அட் அ டைம்ல உலக ஃபுல்லா இருக்கிற நூத்தி ஐம்பத்தாறு அவுட்லெட்லயும் பண்றதுக்கு திட்டம் இருக்கு எதிர்காலத்துல அதை பத்தி ஷெப் சொல்லுவாங்க அனைவருக்கும் வணக்கம் நான் ஷெப் பள்ளிமுருகன் அது உண்ணு உணவு உணர்வு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நல்ல உணவை நம்ம செஞ்சாலும் சரி சாப்பிட்டாலும் சரி நல்ல உணர்வு கிடைக்கும் அதுக்கு பிரசித்தி பெற்றது தான் ரஞ்சப்பர் அதாவது இந்த செட்டி நாட்டு உணவு வந்து உலக அளவில் கொண்டு போனதில் ஒரு பெரும் பங்கு இருக்குது அதோட ஒரு பாட்டாக தான் வந்து நம்ம வந்து அமெரிக்காவில் ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் பண்ணோம் நல்ல ரெஸ்பான்ஸ் அது எவ்வளோன்னு சொல்லப்போனால் அங்கே இருக்கிற நம்ம இந்திய மக்களுக்கு இருந்து தண்ணி உடம்பு வந்துச்சு அந்த அளவுக்கு ஒரு நான் மேடம் சொன்ன மாதிரி என்னோட அம்மா சாப்பாடு என்னோட பாட்டி சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதுதான் உணர்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் வந்து நம்ம இப்போ இருபத்தி மூணு ஒரே டயத்தில் ஒரே மாதிரியான உணவு இந்த உணவு கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சன் ரைட்டு ஷேடன் ரைட்டு அதாவது நம்ம நாஸ்டாலஜிக்கா நம்ம அந்த காலத்தில் எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி ஒவ்வொரு ரெசிபியும் அந்த மாதிரி குரேட் பண்ணி ரொம்ப கேர்ஃபுல்லாக கஞ்சப்பறையாக கொடுத்தது அப்படியே அழகா அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போயிருக்கோம் ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம நிறைய படிப்பு சொல்லி தரோம் நிறைய ப்ராப்பர்ட்டி சேர்த்து கொடுக்குறோம் பட் நல்ல உணவுங்கிறது சமீப காலங்களில் வந்து மிஸ் ஆகுது அதுக்கு நம்ம தெளிந்த உணவு தான் வந்து உலக அளவில் வந்து ஒரு எளிதான உலக பென்சிலே சொல்லலாம் அதை முன்னிலைப்படுத்த நம்ம ஒரு சூப்பரான விழுவ பக்கவாக அருவ அருமையாக ரெடி பண்ணிடலாம் வாங்க நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள் நன்றி